நம்ம மாறன் சீரியலில் நாளைக்கான எபிசோடில் ஒரு சூப்பரான அதிரடியான புறமோ வந்திருக்குங்க. கண்மணியோட குடும்பத்தை சேர்ந்தவங்களுக்கு எல்லாருக்குமே வந்துட்டு ராகவனை பற்றின உண்மை தெரிஞ்சிருது. நம்ம ராமச்சந்திரன் வந்து செம்ம கோவத்தில் இருக்காங்கன்னு கூட சொல்லலாம். கண்மணி வந்துட்டு தாலியை தூக்கி நம்ம ராகவன் மூஞ்சில் எரிஞ்சிட்டு அந்த வீட்டை விட்டு கிளம்பிடுற மாதிரி காட்டுறாங்க. செம்ம மாசா வேறு லெவலாக இருந்துச்சுன்னு கூட சொல்லலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்கும் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவும் ஆர்வமாகவும் இருக்கும். வாங்க வீடியோ கேட்கலாம். இந்த சீன் வந்துட்டு ராகவன் வீட்டில் வந்து ஸ்டார்ட் ஆகுது. நம்ம சாட்சி வந்துட்டு ராகவன் கிட்ட பணம் மறுபடியும் கேட்டு வந்து டார்ச்சர் பண்ணிகிட்ருக்காரு. உடனே வேறு வழி தெரியாமல் வந்துட்டு இல்லைனா நான் சொல்லிவிடுவேன், உங்கள் வீட்டுக்கு வெளில வந்துட்டேன், உங்கள் வீட்டில் வந்து கண்டிப்பாக சொல்லிவிடுவேன் அப்படின்ற மாதிரி வந்து ராகவன் வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. ராகவன் வேறு வழியே இல்லாமல் சாட்சிக்காரன் வந்து காலில் விழுந்து கெஞ்சுற மாதிரி காட்டுறாங்க. அவங்க ஃபேமிலியில் எல்லாம் சத்தம் கேட்டு அவங்க குடும்பத்துலேருந்து எல்லாருமே வெளில வந்துடுறாங்க. ராமச்சந்திரன், வள்ளி, Maran, veera எல்லாருமே வெளில வந்துடுறாங்க. வெளில வந்து நின்று பார்க்குறப்போ வந்துட்டு இவன் வந்து காலில் விழுந்து கெஞ்சிட்ருக்கதை வந்துட்டு பார்த்துட்றாங்க. என்ன நம்ம ராகவன் வந்து இவன் காலில் விழுந்து கெஞ்சிட்ருக்கானே அப்படின்ட்டு நம்ம ராமச்சந்திரன் திட்டுறாரு. டேய் என்ன காரியம்டா பண்ணிகிட்டு இருக்க, எதுக்குடா அவனோட காலில் போய் விழுந்துட்டுருக்க, என்ன உன் தம்பியை காப்பாத்துங்கன்னு சொல்லி காலில் விழுந்துட்டுருக்கியா? அவன் தான் நேரில் பார்த்துருக்காரே, அப்புறம் என்ன, அவங்க அப்படி தான் சாட்சி சொல்லுவாங்க, அவங்க பார்க்காம இருந்தால் பிரச்சனை இல்லை, அவங்க பார்த்ததுனால அவங்க சாட்சி சொல்லுவாங்க, இதுக்கெல்லாம் போய் நீ வந்து அவங்க காலிலெல்லாம் விழுந்து கெஞ்சிட்டு இருக்காத, இவன் பண்ண தப்புக்கு நீ ஏன்டா போய் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டுட்ருக்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு ராமச்சந்திரன் பேசிகிட்டு இருக்காரு. உடனே நம்ம சாட்சி இதாயிட்டு, இவங்க புரிஞ்சு பேசுகிறாங்களா இல்லை புரியாமல் பேசிகிட்டு இருக்காங்களா, கொலை பண்ணது இவன் தான், சம்மந்தம் இல்லாமல் வந்து அவனை பற்றி பேசிகிட்டு இருக்காங்களே அப்படின்னு கேட்டுட்டு, என்ன சார் சொல்லிட்டு இருக்கீங்க, குற்றவாளியே இவர் தான், அதனால தான் இவர் என்கிட்ட வந்து கேட்டுட்ருக்காரு, நீங்கள் ஏன் சார் சம்மந்தம் இல்லாமல் அந்த பையனை போய் இழுத்து பேசுகிறீங்க அப்படின்னு வந்துட்டு நம்ம சாட்சி வந்து எல்லாத்தையும் போட்டு உடச்சிட்றாரு. உடனே குடும்பம் எல்லாருமே ஷாக் ஆயிடுறாங்க. நம்ம வள்ளிக்கு ஒன்றுமே சொல்ல முடியல. மாறன் வேற ஐயோ இவன் வேற போட்டு கொடுத்துட்டானே என்ன பண்ணுறது, இன்னமும் என்ன எவ்வளோ பிரச்சனைலாம் வரப்போகுதோ அப்படின்ற மாதிரி மாறன் வந்து யோசிச்சுட்டு நிற்கிறாரு. ராகவனுக்கு எதுவுமே ரொம்ப ஷாக் ஆகிடுது. ஐயோ அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, எது நடக்கக்கூடாதுன்னு நினச்சி நம்ம பயந்துட்டே நம்ம இவனுக்கு பணத்தெல்லாம் கொடுத்தோம் போனோம், ஆனால் இவன் வந்து தேவையில்லாமல் கொடுத்து விட்டானே அப்படின்ற மாதிரி வந்து நம்ம ராகவன் வந்துட்டு யோசிச்சுட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. உடனே எல்லாரும் ஷாக் ஆகி பார்க்குறாங்க. நம்ம கண்மணி வந்துட்டு அவ்வளோதான், அவங்களுக்கு சொல்லவே தேவையில்ல. என்ன சொல்கிறீங்க, ராகவனா அப்படி பண்ணார், நல்லா தான் சொல்கிறீங்களா என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறோம். மேடம் இவர் தான் மேடம் குற்றவாளி, இவர் தான் மேடம் கொலை பண்ணது, இவர் கொலை பண்ணிட்டு தான் பழியை வந்துட்டு மாறன் மேலே போட்டிருக்காரு அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் கண்மணியால் எதுவுமே சொல்ல முடியலை. அப்படியே அவங்க வந்து உருகி போய் நிற்கிறாங்க. இவரா அப்படி பண்ணிட்டாரு, நம்ம இவ்வளோ நாளாக மாறனை தப்பாக நினச்சிட்டு இருந்தோமே அப்படின்ட்டு ரொம்ப யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. ராமச்சந்திரனுக்கு ஒன்றுமே புரியலை, என்னடா இவன் சம்மந்தம் இல்லாமல் ராகவனை சொல்லிட்டு இருக்கானே அப்படின்ட்டு, டேய் இவன் சொல்கிறதெல்லாம் உண்மையாடா, நீ தான் வந்து கொலை பண்ணியா அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப ராகவனுக்கு வந்துட்டு அழுக வந்துடுது. அவர் அழுதுகிட்டே ஆமாப்பா நான் தான்ப்பா கொலை பண்ணேன், சாரிப்பா தெரியாமல் பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி வந்துட்டு ரொம்ப மன்னிப்பு கேட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்கிறாரு. உடனே நம்ம ராமச்சந்திரனுக்கு செம்ம டென்ஷன் ஆயிடுது.
டேய் என்னடா சொல்கிற, நீ பண்ணியா? நான் இன்ன வரைக்கும் மாறன் தான் பண்ணிட்டு இருந்தான், அவன் தான் ரொம்ப முரட்டுத்தனமாக இருப்பான், சரியான கோபக்காரன், அவன் தான் ஆக்சிடென்ட் பண்ணான்னு நான் நினச்சிட்டு இருந்தேன், பார்த்தா நீ பண்ணியிருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு இந்த சாட்சி சொல்கிறதெல்லாம் உண்மை அப்படின்னு கேட்குறப்போ வேறு வழி இல்லாமல் நம்ம ராகவன் வந்துட்டு ஒத்துக்கிறாரு. ஆமாம் நான் தான் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிறாரு. உடனே நம்ம ராமச்சந்திரன் வந்து டென்ஷன் ஆகி மாற்றி மாற்றி ரெண்டு கண்ணத்துலேயே வந்து அடிக்கிற மாதிரி காட்டுறாங்க. எல்லாரும் போய் தடுக்கிறாங்க. நம்ம ராமச்சந்திரன் கேட்குற மாதிரி தெரியல. அடப்பாவி இவ்வளோ இப்படி பண்ணிட்டியேடா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் நீ தான் காரணமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அடிச்சுட்டு என் மூஞ்சிலே முழிக்காதடா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு வெளில போடா ஃபஸ்ட்டு அப்படின்ட்டு வந்துட்டு நம்ம ராமச்சந்திரன் வந்து கோவமாக வந்துட்டு வீட்டுக்குள்ளே போகிற மாதிரி காட்டுறாங்க. ராகவன் வந்து எவ்வளோதோ கெஞ்சி பார்க்குறாரு. அப்பா ப்ளீஸ்ப்பா, நான் எதுவுமே வேணும்னே பண்ணலப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப அவர் எந்த பதிலுமே சொல்லலை. அவர் பாட்டிலையும் வீட்டுக்குள்ளே வந்து போகிற மாதிரி காட்டுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா நம்ம கண்மணியை காட்டுற மாதிரி இருக்குது. இது வந்துட்டு எங்கள் அண்ணனை வந்து கொலை பண்ணது நீங்கள் தானா? சத்தியமாக என்னால் நம்பவே முடியலை. இது வரைக்கும் நான் மாறன் தானே பண்ணான்னு நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் நீங்கள் இவ்வளோ பெரிய துரோகியாக இருந்திருக்கீங்களே அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, சாரி கண்மணி, நான் வந்து வேணும்னே பண்ணல கண்மணி, ஏதோ தெரியாமல் நடந்துருச்சு கண்மணி, நான் பிளான் பண்ணியெல்லாம் பண்ணலை. அதுக்கு முன்னாடி உங்கள் அண்ணன்லாம் நான் பார்த்ததே கிடையாது, உங்கள் அண்ணன் வந்து யாருன்னே எனக்கு தெரியாது கண்மணி, என்னை நம்பு ப்ளீஸ் அப்படின்ற மாதிரி ரொம்ப கெஞ்சி கேட்குற மாதிரி காட்டுறாங்க. ராகவன் வந்துட்டு ரொம்ப பாவமாக வந்துட்டு கேட்டுட்ருக்காரு. நம்ம கண்மணி வந்துட்டு அவங்களால எதுவுமே பண்ண முடியலை, இவரா அப்படி பண்ணாரு அப்படின்ட்டு வந்து ரொம்ப யோசிச்சுட்டு அப்படியே நின்றுட்டு இருக்காங்க. அப்புறம் வள்ளி எல்லாருமே கேட்குறாங்க, கண்மணி வந்து இவனா எதுவும் பண்ணியிருக்க மாட்டான் கண்மணி, என்ன உண்மைனே புரியலை, தேவையில்லாமல் நீ வந்து இவனை சந்தேகப்படாத அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. வீராவுக்கெல்லாம் பயங்கர ஷாக்காக இருக்குது. என்னடா இது இப்படி நடக்குதே அப்படின்னு சொல்லிட்டு, ஒருவேளை வந்துட்டு மாமா தான் பண்ணியிருக்கார் போல், தேவையில்லாமல் எதுக்காக நம்ம மாறனை வந்து இந்த பழியை ஏற்றுக்கணும் எதுக்காக அப்படின்ற மாதிரி நம்ம வீரா வந்து யோசிக்கிற மாதிரி காட்டிகிட்டு இருக்காங்க. ராமச்சந்திரன் வந்து ரூமில் போயிட்டு ரொம்ப யோசிச்சுட்ருக்காரு. உண்மையிலே இதெல்லாம் பண்ணது இவன் தானா, இது தெரியாமல் நான் வந்து மாறனுக்கு வந்து ரொம்ப மாறனை கஷ்டப்படுத்திட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. இதெல்லாம் போகட்டும், நம்ம கண்மணியை அதுக்கப்புறம் காட்டுறாங்க. கண்மணி வந்து என்ன பண்ணுறதுனே அவங்களுக்கு புரியலை. திடீர்னு யோசிச்சு அவங்க வந்து முடிவெடுக்கிற மாதிரி இருக்குது. இதுக்கு மேலே வந்துட்டு இவனுக்கும் நமக்கும் இனிமேல் எந்த சம்மந்தமும் இருக்கக்கூடாது, நம்ம அண்ணனே கொன்ன துரோகியோடய நம்ம இத்தனை நாளாக வாழ்ந்துட்டு இருந்திருக்கோமே, ச்சே அதை நினச்சாலே எனக்கு வெக்கமாக இருக்குது அப்படின்ற மாதிரி வந்துட்டு நம்ம கண்மணி வந்துட்டு மனசுக்குள்ளே பேசிக்கிட்டு இருக்க மாதிரி வந்து காட்டுறாங்க. நம்ம வள்ளி வந்துட்டு ரொம்ப அழுகுறாங்க. என்ன நடக்குதுன்னே புரிய மாட்டேங்குதே, இந்த குடும்பத்தில் என்ன கந்திஷ்டி பட்ட மாதிரி ஒன்று ஒன்று நடந்துட்டுருக்கே. ஃபஸ்ட்டு மாறனை குற்றவாளிங்கிறாங்க, அதுக்கப்புறம் வந்துட்டு ராகவனை சொல்கிறாங்க, எது உண்மை எது பொய்ன்றது எதுவுமே தெரியலையே அப்படின்ற மாதிரி வந்துட்டு நம்ம வள்ளி வந்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. இதையெல்லாம் வீரா யோசிச்சு பார்க்குறாங்க. இந்த எல்லாத்துக்கும் காரணம் இந்த சாட்சி தான். ஒரு ஒருத்தரையும் மாற்றி மாற்றி சொல்லி நல்லா இருக்கிற குடும்பத்தில் வந்து பிரச்சனையை இழுத்து விட்டுக்கிட்டு இருக்கான், அவனுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவன் மேலே வந்து அவனும் இந்த போலீஸும் தான் வந்து ரெண்டு பிரச்சனைக்கு காரணம் அப்படின்ற மாதிரி வந்துட்டு நம்ம வீரா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. மாறனால எதுவுமே சொல்ல முடியல. அவரும் சொல்லி பார்க்குறாரு, அப்பா எல்லாத்தையுமே சொல்லி பார்க்குறாரு. இல்லை இல்லை இவன் வந்து வேணும்னே தான் ஏதோ மாட்டி விட்றான், நம்ம ராகவன் மேலே தப்பு இல்லை அப்படின்ற மாதிரி வந்து மாறன் எவ்வளோ வந்துட்டு எடுத்து சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. அவரும் எவ்வளோ கஷ்டப்படுறாரு. அவர் பாவம், அவர் என்ன தான் பண்ணுவார், எவ்வளோ தான் அவரும் சமாளிப்பார். எல்லாம் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே உண்மை தெரிஞ்சிரும்ல. அதை வந்துட்டு எப்படியோ வந்துட்டு நம்ம கண்மணி வந்துட்டு நம்பலை. கண்டிப்பாக வந்துட்டு இதை வந்து ராகவன் தான் பண்ணியிருக்காரு, ஏன்னா அவரோட ஆக்டிவிட்டீஸ் கொஞ்ச நாளாகவே சரியில்லையே, திடீர்னு என்றைக்குமே குடிக்க மாட்டார், இப்போ குடிச்சிட்டுலாம் வந்தார். இப்போ வந்து இவனும் சாட்சிக்காரன் அவன் காலில் போய் பிடிச்சிட்டு நிற்கிறாரு. இவனும் வந்துட்டு ராகவன் தான் கொலை பண்ணதுன்னு சொல்கிறான். அப்போது இவர் அமைதியாக தானே இருந்தார். இவர் எதுவுமே பேசலையே, நான் கொலை பண்ணல, போகல, வரல அப்படின்ற எந்த வார்த்தையுமே இவர் சொல்லலையே. எல்லாத்தையுமே கேட்டுட்டு இவர் அமைதியாக தானே இருந்தார். கண்டிப்பாக இவர் தான் இதை வந்து பண்ணியிருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்துட்டு நம்ம கண்மணிக்கு நல்லா வந்து டவுட் வந்துருச்சுங்க. அதுக்கப்புறம் கண்மணி வந்துட்டு வேறு வழி இல்லை, அவங்க ஒரு முடிவுக்கு வராங்க. கண்டிப்பாக இவன் கூட நம்ம வந்து இனிமேல் வந்து இவன் கூட இருக்கவே கூடாது. ஏன்னா வந்து இவன் வந்து இது வரைக்கும் நம்ம துரோகியை கூட வச்சுட்டு இருந்திருக்கோமே, எல்லா தப்பையும் பண்ணிட்டு எப்படி எந்த இதுவுமே தப்புமே பண்ணாத மாதிரி நம்ம கூட வந்து வாழ்ந்துட்டு இருந்திருக்கான். நம்மளையும் சேர்த்து ஏமாத்திருக்கானே, அண்ணனை கொன்னதே இல்லாமல் என் கூட வாழ்ந்து என்னையும் சேர்த்து ஏமாத்திருக்கான், இவன் கூட எல்லாம் இனிமேல் வந்து இருக்கவே கூடாது அப்படின்ட்டு வந்து அவங்க ஒரு முடிவு பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. ரொம்ப வந்துட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம ராகவன் எவ்வளோ கெஞ்சி பார்க்குறாரு, என்னை நம்பு கண்மணி அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஆனால் நான் கொலை பண்ணது உண்மை தான், நான் வந்து ஆக்சிடென்ட் பண்ணது உண்மை தான், நான் இல்லைன்னு சொல்லலை. பட் வந்துட்டு நான் வந்து பிளான் பண்ணியெல்லாம் எதுவுமே பண்ணலை, அது வந்து எதர்ச்சியாக நடந்தது அவ்வளோதான். அந்த சாட்சி சொல்கிற மாதிரிலாம் நான் வந்து பிளான் பண்ணியெல்லாம் பண்ணலை, அவன் வந்து பொய் சொல்கிறான் அப்படின்ற மாதிரி வந்து நம்ம ராகவன் வந்துட்டு எவ்வளவோ சொல்லி பார்க்குறாரு நம்ம கண்மணிக்கிட்ட. அவங்க வந்துட்டு எதுவுமே கேட்குற மாதிரி இல்லை. இதுக்கு மேலே நான் உன் கூட இருக்க மாட்டேன், அவ்வளோதான், உனக்கு எனக்கு இனி எந்த சம்மந்தமும் கிடையாது, இனிமேல் உன் கூட நான் வாழ மாட்டேன், நான் என் அம்மா வீட்டுக்கு போகிறேன் அப்படின்ற மாதிரி வந்துட்டு கண்மணி பேசிகிட்டு இருக்காங்க. இவர் எவ்வளவோ வந்துட்டு ரொம்ப இதெல்லாம் சொல்லி பார்க்குறாரு, ஒன்றும் வேலைக்கு ஆகலை. அவங்க வந்துட்டு வேறு வழி இல்லை, சரி அவங்க கிளம்புறாங்க. அவங்க கிடுக்குன்னு போயிட்டு அவங்க ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு பேக்லாம் எடுத்துகிட்டு வெளில வர மாதிரி காட்டுறாங்க. வெளில வந்ததுக்கப்புறம் ராகவன் வந்து, கண்மணி ஒரு நிமிஷம் என்னை விட்டு போகாத கண்மணி, நான் இதெல்லாம் வந்து உனக்காக தான் பண்ணேன், உனக்கு வந்து எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது, நான் உன்னை நல்லா பார்த்துக்கணும், போகணும் வரணும்னு தான் நான் இவனுக்கு பணம்லாம் கொடுத்து இது பண்ணிகிட்டு இருந்தேன், இதில் நம்ம மாற்றுறது தெரியக்கூடாதுன்னு, மற்றபடி எதுவுமே இல்லை கண்மணி, நான் வந்து வேணும்னே பண்ணல கண்மணி, இது தெரியாமல் நடந்துருச்சு கண்மணி அப்படின்னு சொல்லி எவ்வளவோ வந்துட்டு சொல்லியும் சொல்லியும் வந்துட்டு நம்ம கண்மணி வந்து கேட்குற மாதிரி இல்லை. அதெல்லாம் வந்துட்டு நான்லாம் உன் கூட இருக்க மாட்டேன், நீ இந்த வேலை பண்ண நீ என்ன வேணாலும் பண்ணுவ அப்படின்னு சொல்லிட்டு என் அண்ணனே வந்து கொலை பண்ணிவிட்டு உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் நீ என் கூடயே வந்து வாழ்ந்துட்டுருப்ப எதுவுமே சொல்லாமல், அதெல்லாம் முடியாது அப்படின்ட்டு இந்தா நீ கட்டின தாலி இதுதான் எனக்கு ஒரு தடையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேக்கெல்லாம் எடுத்துகிட்டு போகிறப்ப அந்த தாலியையும் தூக்கி கழட்டி தூக்கி அவர் மூஞ்சில் வந்து வீசுகிற மாதிரி காட்டுறாங்க. உடனே குடும்பம் எல்லாருமே ஷாக் ஆயிடுறாங்க. நம்ம வள்ளி வந்து திட்டுறாங்க நம்ம கண்மணியை, என்ன கண்மணி இப்படி பண்ணிட்ட, எதுக்காக வந்து தாலியை கழட்டின, இதெல்லாம் கழட்டக்கூடாது அப்படிங்கும்போது இதில் வந்து நீங்கள் தலையிடாதீங்க, இது வந்து எனக்கும் இவருக்கும் உள்ள பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே நம்ம வள்ளியும் வந்துட்டு சரி வாயை மூடிக்கிட்டு அவங்க எதுவுமே பேசல. அடி பாவி இந்த பொண்ணு இப்படி பண்ணிட்டாலே, தாலியை கழட்டி வீசிட்டாலே அப்படின்ற மாதிரி வந்து எல்லாமே ஷாக்கில் நிற்கிறாங்க. வீராவுக்கு எதுவுமே சொல்ல முடியல. என்னடா இவ இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு வீரா ரொம்ப ஃபீல் பண்ணுறா. வீராவும் சொல்கிறாங்க, வேணாம் கண்மணி அதெல்லாம் கழட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப வீராவையும் திட்டிடுறாங்க நம்ம கண்மணி. ஏன்னா அவங்க வந்து செம்ம கோவத்தில் இருக்காங்க. அதனால் வந்துட்டு அவங்க வந்து யார் பேச்சையுமே கேட்குற மாதிரி தெரியலை. நம்ம மாறனும் சொல்லி பார்க்குற மாதிரி இருக்குது, அது அவங்க பேச்சையும் கேட்கல. ராகவன் எவ்வளோ கெஞ்சி பார்க்குறாரு. அந்த கண்மணி வந்துட்டு அவங்க கோவப்பட்டது பட்டது தான். ஏன்னா அவங்க வந்து ஒரு முடிவு எடுத்துகிட்டு அதுலேருந்து வந்து பின்வாங்க மாட்டாங்க அப்படின்றது வந்து எல்லாருக்குமே தெரியும்.
என்ன உடனே தாலியை கழட்டி மூஞ்சில வீசிடுறாங்க. இனிமேல் நான் உனக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது, சொந்தம்னு சொல்லிக்கிட்டு உறவுன்னு சொல்லிக்கிட்டுலாம் இனிமேல் நீ என்னை தேடியெல்லாம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தாலியை கழட்டி மூஞ்சில் தூக்கிட்டு அவங்க பேக் எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க. போகிறப்போ எல்லாருமே போய் பின்னாடியே போகிறாங்க. எல்லாருமே போயிட்டு கெஞ்சுறாங்க. கண்மணி அவன் ஏதோ தெரியாமல் பண்ணிட்டான், கண்மணி நீ வந்துரு, வா வா, நீ போக வேணாம் அப்படின்ற மாதிரி எவ்வளோ சொல்லியும் வந்துட்டு நம்ம கண்மணி கேட்குற மாதிரி தெரியல. நம்மளை வந்துட்டு ஏமாற்றிட்டானே இவன் அப்படின்னு வந்துட்டு அவங்க பாட்டே கிளம்புற மாதிரி காட்டுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.